ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Upcoming project பற்றி குட்டியாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளுடைய டீம் சுவாமி, பிரவீன் சார், அப்புறம் வந்து அவங்களுடைய team fashion designer, stylist, makeup artist, photographer சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரீசெண்டாக துபாய் போயிருந்தாங்க. அதுலேயுமே பிரவீன் சார் கூட ஏதோ ஒரு கொலாபரேஷன் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்தோம். ஸோ அதை வந்து பிரவீன் சாரே ரிவீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க சைட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதில் அந்த பிக்சர் வந்து பார்க்கும்போது உமன், மென், கிட்ஸ், குரூப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து let's roll up our sleeves, it's time to dive into our next project அப்படின்னு சொல்லி சுவாமி, சுரேன், பிரவீனா, பிரவீன் பென்னட் சார் இவங்க எல்லாரையும் வந்து டேக் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த ஸ்டோரியில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரவீன் சார், சுவாமி ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த துபாய் ஷூட்டோடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சா இல்லை மற்றும் ஒரு புதிய ப்ராஜெக்ட் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இது மற்றும் ஒரு ப்ராஜெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. Because அவங்க எல்லாரும் இப்போ ஷூட்டில் பிஸியாக இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி முடிச்சுட்டு வந்து அந்த துபாய் ஷூட்டோடைய அந்த கொலாபரேஷன் ஷூட்டை தான் வந்து இப்போ ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும் அந்த அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உமன், மென், கிட்ஸ், குரூப்ஸ் இப்படின்னு பிரிக்கும் போது ஒருவேளை இந்த ஃபேஷன், இந்த டெக்ஸ்டைல்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது இருக்குமோ, அதை வந்து எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்க வந்து கொலாபரேட் பண்ணி ஏதாவது ஒரு பிராண்ட் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து நம்ம அந்த காஸ்டியூம்லேயே எடுத்துக்கிட்டோம்னா ஓட்டோ, இன்னும் சம்திங் சம்திங் பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிராண்ட்க்கு சுவாமி அவர்கள் தான் வந்து மாடலாக இருக்காங்களோ, அதை தான் வந்து பிரவீன் சார் போய் டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு ஒரு குட்டி டவுட் இருக்கு. இவங்க போட்டிருக்க அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது ஜஸ்ட் என்னுடைய ப்ரெடிக்ஷன் தான். ஸோ உங்களுக்கு என்ன ஐடியா தோணுதோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. Because அவங்க ஓப்பனாக இன்னும் ரிவீல் பண்ணலை. ஸோ ஒன்ஸ் அவங்க ரிவீல் பண்ணாங்கன்னா தான் நமக்கு தெரியும் வரும். பட் இப்போயே அதுக்கான ஹிண்ட்டை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த துபாய் போனது ரிலேட்டடாக ஏதோ ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம சுவாமியை வச்சு அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க பிரவீன் சார் கூட. அண்ட் இவங்க கொடுத்துருக்க இந்த உமன், மென், கிட்ஸ், குரூப்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஸ்டியூம்ஸ் போடுற நம்ம காஸ்டியூம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை தான் இப்படி வந்து பிரித்து போடுவாங்க. ஸோ குரூப்ஸ்ன்னு இருக்குது, அது என்னன்னு எனக்கு புரியல. பட் எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் இப்போதைக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.